Hi students, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group4 2024 counselling. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவி போயிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு விட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட். ஓகேங்களா? சிவி அப்லோட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் 21ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை லாஸ்ட் டேட்டாக இருக்குது. ஸோ சிவி அப்லோட் பண்ணாதவங்க போய் என்ன பண்ணிருங்க, அப்லோட் பண்ணிருங்க. அதேமாதிரி கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் போய் என்ன பண்ணிக்கலாம், இப்போயே வந்து போய் அப்லோட் பண்ணிருங்க. ஓகேங்களா? நாளைக்கு லாஸ்ட் நாள் வரலும் நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். ஸோ எல்லாமே இன்றைக்கே நீங்கள் முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ எந்த வித கேர்லெஸ்ஸும் எதுவுமே நம்ம இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ அதனால் போய் முன்கூட்டியே முடிச்சிருங்க. ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லைங்களா? சரி, ரைட். இப்போ கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த WOMEN'S RESERVATION. புரியுதுங்களா? WOMEN'S RESERVATION வந்து பார்த்தீங்கன்னா 75% வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ தப்பாக புரிஞ்சிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் போடுறாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ப வச்சுட்டு அவங்களும் ஸ்டூடெண்ட்ஸும் பாவம் தெரியாமல் அதையும் நம்பிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லை, WOMEN'S RESERVATION வந்து பார்த்தீங்கன்னா அந்த 30% இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பின்பற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா வேற மெத்தடு. ஸோ அது அந்த மெத்தடு எப்படி பின்பற்றுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தா தான் இது பெண்களுக்கு பெனிஃபிட்டாக, ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்அட்வான்டேஜாக இருக்குமா? ஓகேங்களா? அதாவது பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு போஸ்டிங் எடுக்கிற வாய்ப்பு அதிகரிக்குமா, இல்லை ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் எடுக்கிற வாய்ப்பு குறையுமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது தெரியாமல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, தப்பு தப்பாக இது பண்ணிருக்காங்க. ஓகேவா? நான் இப்போ விளக்கமாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. group4 2025க்கான டெஸ்ட் ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஓகேங்களா? All subject test page. ஓகேவா? ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. இதிலே போட்டிருக்கோம். ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். Test schedule, all subject test schedule வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நினைக்கிறேன். அதே மாதிரி தமிழ் டெஸ்ட் பேட்ச் மட்டும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் ஷெடியூலும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சிறப்பு தமிழ் புக்கு எங்களுக்கு வேணும். ஓகேங்களா? ஸோ பெஸ்ட்டாக ஒன்லைனராக கொஷின் வித் ஆன்சராக படிக்கிறதுக்கு ஸ்கூல் புக்கோட பெஸ்ட்டாக இருக்கணும், ஸ்கூல் புக்லேருந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்மளுடைய புக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணலாம், ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஆர்டர் போட்டால் ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புக்கு உங்கள் வீட்டுக்கே வந்துடும். மேலே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆஸ் வெல் அஸ் எங்களுக்கு ஆல் சப்ஜெக்ட் புக்கும் வேணும். தமிழ் சிறப்பு தமிழும் வேணும், பொது தமிழ் ஓல்டு புக்கு, நியூ புக்கு, பொது அறிவு எல்லாம் வேணும். ஓகேங்களா? ஸோ 5 புக்காக கவர் பண்ணியிருக்கிறோம். ஆல் சப்ஜெக்ட் புக்கு ஒரே நாளில் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு புக்கு வந்துடும். ஓகேங்களா? பெஸ்ட்டாக படிச்சிக்கலாம். ஓகேங்களா? கொஷின் வித் ஆன்சராக இருக்கும், ஆன்லைனாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். படிக்கிறதுக்கும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு அதோட பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். சாம்பிள் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நினைக்கிறேன், நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா WOMEN'S RESERVATION. ஓகேங்களா? ஸோ WOMEN'S RESERVATION பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ WOMEN'S RESERVATION பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்குது. ஓகேங்களா? 30% அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஃபில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடணும். ஓகேங்களா? இதை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெர்டிகல் ரிசர்வேஷன். புரியுதுங்களா? வெர்டிகல் ரிசர்வேஷன். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் ரிசர்வேஷன். புரியுதுங்களா? ஹரிசாண்டல் reservation அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ரிசர்வேஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வெர்டிகல் ரிசர்வேஷன் யார், இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் யாருங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வெர்டிகல் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி. ஓகேங்களா? ஸோ ஜென்ரலு, பிசி, எம்பிசி, எஸ்சி, ஓகேவா, எஸ்சிஏ, பிசிஎம்மு, எஸ்டி இவங்கெல்லாம் வராங்க பார்த்தீங்களா? ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி வெர்டிகல் ரிசர்வேஷன். ஓகேங்களா? ஸோ இது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 31% இடஒதுக்கீடு, பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26.5% இடஒதுக்கீடு, எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% இடஒதுக்கீடு, எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15% இடஒதுக்கீடு. ஓகேங்களா? அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3% இடஒதுக்கீடு, பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.5% இடஒதுக்கீடு, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1% இடஒதுக்கீடு. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் ரிசர்வேஷன். இதை தவிர வேறு யாருமே வெர்டிகல் என்ன பண்ண முடியாது, வர முடியாது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல். ஹரிசாண்டல் ரிசர்வேஷனில் பொறுத்தவரைக்கும் யார் யார் வராங்கன்னா உமன்ஸ். ஓகேங்களா? உமன்ஸ் வராங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் வராங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி வராங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேன் வராங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்டிட் விடோ வராங்க. ஓகேங்களா? டெஸ்டிட் விடோ வராங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டலில் வருவாங்க. ஓகேங்களா? ஸோ ஹரிசாண்டல் நம்மளுக்கு தெரியும். ஹரிசாண்டலில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30%, பிஎஸ்டிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 20%. ஓகேங்களா? அதேமாதிரி பிடபிள்யூடிக்கு வந்து 4%, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 5%, டிடபிள்யூடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4%. ஓகேங்களா? அதேமாதிரி ஜென்ரலில் ஜென்ரல். ஓகேங்களா? ஜென்ரலில் ஜென்ரல்னு ஒன்று வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 31%. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இந்த வெர்டிகல் ரிசர்வேஷனுக்கும் ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்கும் என்ன வித்தியாசம்? ஓகேங்களா? இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அடுத்தது நம்ம இம்பார்ட்டன்ட்லி தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரி ரைட்டு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வெர்டிகல் ரிசர்வேஷன்னா என்ன சார், ஹரிசாண்டல் ரிசர்வேஷன்னா என்ன, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும், எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சரி ரைட்டு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வெர்டிகல் ரிசர்வேஷன் அப்படின்னா முன்கூட்டியே வந்து சீட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க. ஓகேங்களா? பிஃபோராகவே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு அலாட் பண்ணிடுவாங்க. புரியுதுங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் ரிசர்வேஷன். எடுத்து வச்சிருவாங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இவ்வளோ இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, முன்கூட்டியே எடுத்து வச்சிருவாங்க. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 1000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்னா 31% ஜென்ரல். ஓகேங்களா? இப்போ ஜென்ரல் கோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1000 வேகன்சிஸ் ஃபில் பண்ண போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோட்டாவுக்கு 31% நான் சொல்லியிருக்கேன். அப்போ 310 சீட் எடுத்து வச்சிருவாங்க. ஓகேங்களா? பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26% நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அப்போ 265 சீட் எடுத்து வச்சிருவாங்க. ஓகேவா? எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20% சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 200 சீட் எடுத்து வச்சிருவாங்க. ஓகேங்களா? எஸ்சிக்கு வந்து 15% சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ 150 சீட் என்ன பண்ணிடுவாங்க, எடுத்து வச்சிருவாங்க. அதே மாதிரி பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.5% சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அப்போ 35 சீட் எடுத்து வச்சிருவாங்க. அதே மாதிரி எஸ்சிஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3% சொன்னோம் பார்த்தீங்களா? அப்போ 30 சீட் எடுத்து வச்சிருவாங்க. அதே மாதிரி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1% சொன்னேன். அப்போ அவங்களுக்கு 10 சீட் என்ன பண்ணிடுவாங்க, எடுத்துருவாங்க. அப்போ இந்த 1000 சீட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிரிச்சிருவாங்க. இப்படி பிரித்து முன்கூட்டியே எடுத்து வச்சிருவாங்க. அது அவங்க மட்டும்தான் எடுக்க முடியும்.
ஓகேங்களா? அவங்க மட்டும்தான் என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா அது வந்து பேக்லாக் வேகன்சியில் போயிருச்சு. ஃபில் ஆகலைன்னா பேக்லாக் வேகன்சியில் போயிடும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் இப்படி முன்கூட்டியே பிரித்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல். ஓகேங்களா? இந்த வெர்டிகலை மட்டும்தான் முன்கூட்டியே இப்படி பிரித்து வைப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஹரிசாண்டல். ஓகேங்களா? என்னது? ஹரிசாண்டல். இப்போ ஹரிசாண்டல்னா என்ன? ஓகேவா? சரி, இப்போ ஹரிசாண்டலில் யார் யார் வராங்க? உமன்ஸ் வராங்க, பிஎஸ்டிஎம் வராங்க, ஓகேங்களா? பிடபிள்யூ, டிடபிள்யூ எல்லாமே வராங்க. ரைட்டா? சரி, ரைட்டு. இப்போ ஒரு 1000 வேகன்சிஸ் இருக்குது. ஓகேவா? ஒரு 1000 வேகன்சிஸ் இருக்குது. இப்போ நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ பிசினா என்னது? ஒரு 265 சீட்டு ஒதுக்குறாங்க. ஒரே ஒரு கம்யூனிட்டி பண்ணி நான் எடுத்து சொல்கிறேன், மற்ற கம்யூனிட்டி எல்லாம் நீங்கள் அப்படியே புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ பிசிக்கு வந்து 265 சீட் இருக்குது. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பிசி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க மட்டும்தான் என்ன பண்ண முடியும், எடுக்க முடியும். ஓகேங்களா? எடுக்க முடியும். ஓகே, சரி, ரைட்டு. இப்போ இதை எப்படி ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேங்க் படி ஃபில் பண்ணுவாங்க. ஏன்னா அது ரேங்க் படி என்ன பண்ணுவாங்க, ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ 1லேருந்து ஓகேங்களா 265 வரலும். ஆப்ஷன்டீஸ்லாம் ஆனால் 300 400ன்னு போகுது, அது வேறு இருக்கட்டும். இருந்தாலும் நான் இந்த நம்பர் மட்டும் சொல்லிடுறேன். 1லேருந்து 265 ரேங்க் படி என்ன பண்ணுவாங்க, வரிசையாக தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி முடிச்சிருவாங்க. ஓகேவா? 265 பேருக்கு என்ன பண்ணிட்டாங்க, 1லேருந்து 265 பேருக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஃபில் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ ஃபில் பண்ணி பார்த்தோன்னே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் படி 265 ஃபில் பண்ணிட்டாங்க. பிசிக்கு எடுத்து வச்சு 265 சீட் என்ன பண்ணிட்டாங்க, ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், பார்ப்பாங்க, ஹரிசாண்டல் பார்ப்பாங்க. இப்போ உமன்ஸுக்கு எத்தனை, 30%? அப்போ 265ல் 30% எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? 265ல் 30%, ஒரு பர்சன்டேஜுங்கிறது 26.5. ஓகேங்களா? அப்போ 52, 70, 72, 78, ஒன்று ஒன்று சொன்னால் ஒரு 80 சீட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க. பெண்களுக்கு எத்தனை சீட்டு வருது, 80 சீட்டு வருது. இந்த 1லேருந்து 265 பேர் ஃபில் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதில் அட்லீஸ்ட் எத்தனை பேர் இருக்கணும், 80 பேர் இருக்கணும். ஓகேங்களா? 80 பெண்கள் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ அவங்க பார்ப்பாங்க, 1லேருந்து 265 சீட்டு பிசியில் ஃபில் பண்ணிட்டாங்க, அதில் அட்லீஸ்ட் 80 பேர் இருக்கிறாங்களா பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. கண்டிப்பாக பெண்கள் 265ல் பாதிக்கு பாதி இருப்பாங்க, ஆண்கள் பாதி பெண்கள் பாதி இருப்பாங்க. அப்படிங்கும்போது தானாக ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆயிடுச்சு, இந்த ஹரிசாண்டல் WOMEN'S RESERVATION ஆயிடுச்சு, ஃபில் ஆயிடுச்சு. இந்த 80 சீட்டை முன்கூட்டியே இந்த 200 என்ன இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா 265ல் இந்த 80 கழிச்சிடுறாங்க. ஓகேங்களா? கழிச்சா என்ன வரும், 5 26ல் 8 போச்சுன்னா என்ன வருது, 18, 185 சீட்டு. இந்த 185 சீட்டை ஜென்ரல் கோட்டாவில் வச்சு பிசிலாம் ஆண்களையும் பெண்களையும் எடுக்க விடுறது. அதுக்கப்புறம் ஃபில் ஆனோன்னா இந்த 80 சீட்டு வெறும் பெண்கள் மட்டும் எடுத்துக்கிறது. இது வந்து பழைய ரிசர்வேஷன். எப்போ 2019ஓட இது முடிஞ்சிருச்சு. 2022லேயே இப்போ நான் சொல்கிற மெத்தட் ஹரிசாண்டல் மெத்தடு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போலாம் வந்து பெண்களுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, முன்கூட்டியே எடுத்து வைக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ எப்பவும் போல் ஃபுல் டோட்டலாக ஒரு கம்யூனிட்டியில் டோட்டல் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ வேகன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் படி ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி ரேங்க் படி போய் எடுத்துருவாங்க. ஓகேங்களா? எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக பார்க்கும்போது பெண்களுக்கான 80 அந்த 30%. ஓகேங்களா? இப்போ வந்து 265னா 80 சீட் இருக்குது. ஓகேங்களா? இந்த 80 சீட்டு 265 பேரில் பிசி கம்யூனிட்டிக்கு மொத்தம் 265 சீட்டு. அந்த 265இல் 80 பெண்கள் வந்துட்டாங்களான்னு சொல்லி பார்ப்பாங்க. 80 பெண்கள்ங்கிறது 150ஆகவும் இருக்கலாம், 200ஆகவும் இருக்கலாம், 265உம் பெண்களாக கூட இருக்கலாம். ஓகேவா? அது என்ன மாற்றமும் இல்லை. ஆனால் அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சமாக 80 பெண்கள் உள்ளார இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பார்ப்பாங்க. ஓகேங்களா? 80 பெண்கள் வந்துட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவங்களுக்கான ஹரிசாண்டல் முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? அவங்களுக்கான ரிசர்வேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ முன்கூட்டியே 80 சீட்டு பெண்களுக்கான சீட்டு 80 சீட்டு எடுத்து வைக்க மாட்டாங்க. இது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் பொருந்தும். புரியுதுங்களா? இப்போ வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள்னா வந்து இப்போ நிறையா கட் ஆஃப் நிறையா குரூப் ஒன்று ஆரம்பிச்சுக்கிட்டு எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னா 100 ரேங்க் சேர்த்து வருதான், ஆண்களுக்குன்னா வந்து 100 ரேங்க் கம்மியாக வருதான். பழைய மெத்தடில் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அப்படிலாம் கிடையாது. இதில் வந்து ஆண்கள் பெண்கள் எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. ஒரு கம்யூனிட்டி எவ்வளோ சீட் இருக்குதோ அந்த சீட்டில் வந்து என்ன கம்யூனிட்டி ரேங்கில் போய் முடியுதோ அந்த கம்யூனிட்டி ரேங்க் எண்டு வரலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எடுக்கலாம். ஓகேங்களா? பெண்களுக்கான ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அது ஹரிசாண்டல், அது ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். அதை முன்கூட்டியே எடுத்து வைக்க மாட்டாங்க. இதனால பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது, அவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜும் கிடையாது. இதனால ஆண்களும் பாதிக்க போகிறது கிடையாது. பாதிக்கப்பட்டாங்க 2019 வரலும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதம் கிடையாது. ரேங்க் படி தான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எடுக்க முடியும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் இனிமேல் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ரேங்க் கம்மியாக தான் வரும், பெண்களுக்கு வந்து 150 ரேங்க் அதிகமாக இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்னு யார் சொன்னாலும் நம்பவே நம்பாதீங்க. இனிமேல் ரேங்க் ஆர்டர் படி தான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கிடைக்கும். ஹரிசாண்டல் ரிசர்வேஷன்லாம் தானாக ஃபில் ஆகி போயிடும். ஓகேங்களா? அதெல்லாம் முன்கூட்டியே எடுத்தும் வைக்க மாட்டாங்க, ஒன்றும் வைக்க மாட்டாங்க. ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் பற்றி யாருமே பேசவே வேணாம். அதை பற்றி நீங்கள் என்ன பண்ண வேணாம், ஒரி பண்ணவே வேணாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியல கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.